அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு மார்ச் 26ஆம் தேதி முதல் செம்மையாக இருக்க போகுது. இனி திடீர் பல மாற்றங்களை சந்திக்க போகும் விருச்சக ராசி என்று சொல்லக்கூடிய வகையில் கிரகநிலைகளின் அமைப்பை மார்ச் 20ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 2ஆம் தேதி வரை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மிக சிறந்த மாறுதலாக கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல்கள் வரவேற்கத்தக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. அதிலும் பஞ்சமஸ்தானம் ரூணரோக சத்துருஸ்தானத்தை பாதிப்புகளிலிருந்து விலக்கக்கூடிய வாய்ப்பையும் சப்தாஷ்டக பாதிப்புகளை விலக்கக்கூடிய வலுவான அமைப்பிலும் நிச்சயமாக பஞ்சமஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் உச்சம் பெறும் சுக்கிரனின் அமைப்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது பஞ்சமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய புதன் வலுவிழந்து வக்ரகதியில் 30ஆம் தேதியிலிருந்து திரும்புகிறாருங்க. சந்திரனுடைய மாறுதல் நிச்சயமாக நல்ல மாற்றத்திற்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைகிறது. சந்திரனை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் அவருடைய அமைப்பு வலுவாக இருக்கிறது. எந்த காரியத்தை திட்டமிட்டாலும் அவற்றை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது லாபஸ்தானத்தில் வலுவாக அமைந்திருப்பது அனைத்து விதமான பணிகளிலும் எதிர்மறையான எண்ணங்கள், கருத்துகள், சிந்தனைகளை விலக்கி நேர்மறையான எண்ணங்கள், சிந்தனைகள், கருத்துகளுடன் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறார். மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு வலுவாக பூர்வ புண்ணியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் சூரியன் மற்றும் புதன் மற்றும் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பஞ்சமஸ்தானத்தில் 4 கிரக நிலைகள் வலுப்படுத்தக்கூடிய இந்த வேலை என்பது அனைத்து விதமான நிதி சார்ந்த நெருக்கடிகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் குடும்ப ரீதியாக இருக்கக்கூடிய பல சங்கடங்கள் விலகுகிறது. கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சூரியன் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் குடும்பத்தில் மூத்தவர்களின் உடல்நல ஆரோக்கியம் திருப்திகரமாக அமையும். எந்த தொழிலை எந்த வேலையை செய்தாலும் அவற்றை மனநிறைவுடன் திருப்திகரமாக செய்து முடிப்பதற்கான யோகம் விருச்சிகராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது என்பதை சூரியன், ராகு, புதன் மற்றும் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மிக சிறந்த முறையில செம்மையான வாழ்க்கை சூழ்நிலை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி இருக்கிறது. அதிலும் மிகவும் வலுவாக பஞ்சமஸ்தானத்தில் உச்சம் பெறுகிறாருங்க சுக்கிரன். எனவே இந்த தருணத்தில் மிக அற்புதமான வாய்ப்புகள் கலைத்துறை ரீதியான பணிகளில் மட்டுமல்ல, தொழில், உத்தியோகம் அனைத்திலும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகி உள்ளது என்பதை சுக்கிரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரன் சுபபலம் பெற்று உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய வேலை என்பது நிச்சயமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு திருப்திகரமான வருமானம் கிடைக்கும். அதிலும் குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் உச்சத்தை தொடுவதற்கான வளர்ச்சி கிடைக்கிறது. ஏனென்றால் சினிமா, சின்னத்திரை, நாட்டியம், இசையமைத்தல், ஓவியம், கவிதை எழுதல் என எதுவாக இருந்தாலும் உங்களுடைய திறமையை வெளிக்கொணரப்பட்டு அவற்றில் மிகப்பெரிய அளவில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கலைத்துறையினருக்கு சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறாருங்க. பல்வேறு வகையான கொடுக்கல் வாங்கல் ரீதியான பிரச்சனைகள் உட்பட அனைத்தும் விலகி உச்சபட்ச வளர்ச்சியை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் சிறப்பாக கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். எனவே கலைத்துறை சார்ந்த பணிகளில் மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது அரசியல் சார்ந்த பணிகளிலும் இந்த தருணத்தில் மிக சிறந்த மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் மிக முக்கியமான தருணமாக பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த தருணத்தில் நீங்கள் நினைத்தபடியே திட்டமிட்டபடியே அரசியல் சார்ந்த பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கலாம். அனுகூலமற்ற நிகழ்வுகள் கூட தங்களுக்கு சாதகமாகவும் அனுகூலமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையிலும் அமைகிறது. எனவே அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிப்பதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ஆதரவும் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அமைவதற்கான சூழ்நிலை உருவாகியுள்ளது. குரு பகவானும் மிக வலுவாக ரூணரோக சத்ருஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட மிக விரைவில் அவர் சப்தமஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார். 98% மேல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரூணரோக சஞ்சார காலகட்டத்தை ராசிக்கு நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குரு கடந்து விட்டார். எனவே இனி சப்தமஸ்தானத்திற்குரிய பலன்கள் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கும். எனவே குடும்பத்தில் வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல பல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் திருப்திகரமாக அமையும். நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் நிறைந்து கிடைக்கும். புதிதாக வீடு வீட்டுமனை வாங்குவதற்கான யோகமும் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான குடும்ப வசதிகளையும் சௌகரியத்தையும் மேம்படுத்துவதற்காக நீங்கள் முயற்சி செய்யக்கூடிய காரியங்களில் நல்ல வெற்றி நிச்சயமாக கிடைக்கிறது. புத்திர பாக்கியம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இனிமையான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுதுங்க. பல்வேறு வகையான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அனைத்தையும் தவிர்த்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு குடும்ப ரீதியான பணிகளில் உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். சங்கிலி தொடர்போல் நீண்டு கொண்டிருந்த கடன் சார்ந்த தொல்லைகள் நிச்சயமாக விலகுகிறது. ஒருவர் மாற்றி ஒருவருக்கு ஏற்பட்ட ஆரோக்கிய தொல்லைகளும் விலகி ஆரோக்கியத்தில் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. குடும்ப ரீதியாக எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றை கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. சுகஸ்தானத்தில் ராசியின் அதிபதி சனியுடன் இணைந்திருப்பது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் சுக்கிர மங்கள யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் திட்டமிடக்கூடிய காரியங்கள்ல வெற்றி கிட்டும். புதிதாக நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சியிலும் வெற்றி கிட்டுவதற்கான யோகத்தை சுகஸ்தானத்தில் சனியுடன் இணைந்திருந்தாலும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. இருந்தாலும் தேவையில்லாத அலைச்சலும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஏற்படலாம். அது போன்ற விஷயங்களில் சற்று கவனம் தேவை. ஆனால் அர்த்தாஷ்டக ஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோக ரீதியாக நீங்கள் செய்யக்கூடிய சிறு தவறு கூட மிகைப்படுத்தி காட்டப்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. மன அழுத்தம் அதிகரிப்பதற்கான ஒரு சூழ்நிலை உண்டுங்க. எனவே தங்களுடைய கடமைகளை சரிவர செய்ய வேண்டிய வேளையில் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது மறைமுகமாக ஏற்படக்கூடிய சில தொல்லைகள் சற்று பாதிப்பை ஏற்படுத்தலாம். எனவே எந்த ஒரு பணியாக இருந்தாலும் அதில் அதீத கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவை. மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இந்த தருணத்தில் தவிர்ப்பது நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான சிரமங்கள் குறைந்து நல்ல முன்னேற்றம் நிறைந்து கிடைக்கும். புதிய ஆர்டர்கள் மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க வகையில் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அனுசரித்து அனைத்து விதமான பணிகளையும் செய்யும் போது எதிர்பாராத மிக சிறந்த முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக தொழில்துறை வியாபாரத்துறையில் உண்டு. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் எதை செய்தாலும் இந்த தருணத்தில் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வலுவாகவும் சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிப்பது நிச்சயமாக பெண்மணிகள் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான சங்கடங்களும் நீங்கும். மனதிற்கு பிடித்த வேலை வாய்ப்பு, தொழில் என அனைத்தும் திருப்திகரமாக அமையும். திருமண முயற்சி கைகூடக்கூடிய வகையில் அமைகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புத்திர பாக்கியமும் மிக சிறப்பாக விருச்சிக ராசிக்கார பெண்மணிகளுக்கு உண்டு இந்த தருணத்தில். மேலும் சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக விருச்சிக ராசிக்காரர்கள் மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வினைதீர்ப்பார் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு.